மீனராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. உங்க ராசியிலேயே சனி பகவான் உட்கார்ந்துருக்கார், அது வக்ரமாக உட்கார்ந்துருக்கார். சனி உங்க ராசியில வந்து அமரும் போது உங்களுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனியாக அமையும். அப்போ பொதுவாக இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி அப்படிங்கும்போது ஒரு சிலருக்கு மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். ஏன் இந்த குழப்பம் ஏற்படுதுன்னா, சந்திரனுங்கிற மனோகாரகன் மேலே சனிங்கிற இருட்டு கிரகம் இருக்கும் பொழுது மனதில் கன்ஃபியூஷனை கொடுக்கும் ஒரு சில மீன ராசி என்பர்கள். எல்லாருக்குமே அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நீங்கள் பிறக்கும் போது சந்திரன் நல்ல தன்மையில், மீனத்தில் சந்திரன் எந்த பாதிப்பு இல்லாமல் ஒரு வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது, அல்லது உங்கள் ராசியின் அதாவது சந்திரனோட குரு பகவான், சுக்கிரன் இந்த மாதிரி நல்ல சுப கிரகங்கள் இருக்கும் பொழுது பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. சார், யாருக்கு சார் இந்த மன கஷ்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் என்றால், இந்த சந்திரனோட சூரியன் சேர்ந்து அமாவாசை சந்திரனாக இருக்கும் பொழுது, அல்லது சந்திரனோட சனி கிரகம், சனி, ராகு, கேது இந்த மாதிரியான பாவ கிரகங்களின் தொடர்பில் உங்களுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு சந்திரன் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மன கன்ஃபியூஷனை அதிகமாக கொடுக்கும். ஸோ அவர்கள் மட்டும் கொஞ்சம் என்னன்னா மனதை மட்டும் குழப்பாமல் தெளிவான முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. வழிகள் நெகட்டிவ் விஷயத்துக்கு போகக்கூடாது, அவ்வளோதான். உங்கள் ஆள் மனது சொல்லும், இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ்னு சொல்லும், இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லும். அந்த உள் மனசு என்ன சொல்கிறதோ அதைப்படி நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி உறுதி. இந்த மாதம் பாருங்கள், புரட்டாசி மாதம் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியன் உங்கள் ராசியை பார்க்குது, எழுச்சி உண்டாக்கும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்க, பாசிட்டிவ் எண்ணங்களோடு செயல்படுங்க, ஒன்றுமே நடக்காது. மீனராசி என்பர்கள் யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சுக்கிர திசை, அதாவது சுக்கிரன் புத்தி, குறிப்பாக சுக்கிர புத்தி யாருக்கெல்லாம் நடக்குதோ, சுக்கிரனுடைய தன்மை யாருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் யார் கவனமாக இருக்கோ அவர்கள் கவனமாக இருக்கணும். சந்திரன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறவங்க, சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் கவனம், நிதானம், பொறுமை இது இருந்தால் போதும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவது இல்லை.
குடும்பாதிபதி போய் 8ல் மறைஞ்சிட்டாரே, அப்போ குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. அந்த செவ்வாயை குரு பார்க்குறார், நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா பிரச்சனையை கிளப்பி விடுவதற்கு ரெடியாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதாவது பிடிவாத குணம், கோப குணம், ஆக்ரோச குணம் இதெல்லாமே இயல்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்குறார். செவ்வாய் நார்மலாகவே இந்த மீனராசி என்பவர்கள் ஒரு சிலர் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக இருக்கும், பேச்சு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் பாருங்க, செவ்வாய் 8ல் போய் உட்கார்ந்துருக்கார். 8லேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். டக்குன்னு பேசிடுவீங்க, எதையாவது பேசிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய நிகழ்வு இருக்கும். ஸோ அதுக்கு போகாமல் பார்த்து கொண்டாலே நல்லது. தனவரவு கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். 8ஆம் இடம் என்பது வலிவேதனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் எங்க போய் உட்கார்ந்திருக்கார்? 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அந்த யோகத்தின் அடிப்படையில் 8க்குரியவன் தனக்கு 11 இருக்கு. அப்ப சில வழிகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் வேதனைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம்ங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கொடுத்துரும். நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடந்துரும், நல்லவைகள் நடந்துரும். ரொம்ப அழுத்தம் ப்ரெஷராக இருக்குன்னா அப்படியே காணாமல் போயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கிறவங்களுக்கு திடீர்னு வேலை கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் புரட்டாசி மாதம் உண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பாருங்க, மனோகாரகன் சந்திரன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட இருக்கு. அப்போ மனசு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஸ்ட்ராங் மனசை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா காலையில் ஒன்று நினைப்பீங்க, அப்படியே மாற்றிடுவீங்க ஈவினிங். காலையில் பயங்கர சுறுசுறுப்போட தெம்போ வேலை செய்வீங்க, சாயந்தரம் பாருங்க டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். காலையில் எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், சாயந்தரம் அப்படியே போயிடும். ஒரு சில வேலையில் பாருங்க திருப்தி இல்லாத தன்மை இருக்கும், திருப்தி இருக்காது. வேலை உண்டு, திருப்தி இருக்காது. அப்போ நெகட்டிவ் விஷயத்துக்கு போயிடக்கூடாது, அவ்வளோதான். கோபப்படக்கூடாது, ஆக்ரோசப்படக்கூடாது. கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் வேலையை விட்டுவிடக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். மெயினாக அதை தான் சொல்ல போகிறேன். கோபப்படுறது, ஆக்ரோசப்படுறது, பிடிக்கலை அப்படி இப்படின்னு அந்த மாதிரி டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடாது.
அப்படியும் ஒரு மாறணும் அப்படின்னு உங்க மனசு சொல்லுது, எனக்கு இங்க திருப்தி இல்லைன்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்காரு. அப்போ ஏழாம் அதிபதி வலிமையாக இருந்தால் என்ன நடக்கும்? கூட்டாளிகள் உண்டு, கூட்டு தொழில் உண்டு. அந்த கூட்டாளிகளோட சனி பார்க்குதா, விரையாதிபதி பார்க்குதா, அப்போ கொஞ்சம் என்ன பண்ணும், கூட்டுகளில் கணக்கு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக வச்சுக்கிறது இந்த சிம்மத்துக்கு நல்லது. இப்போதான் பாருங்க, இந்த மீனராசி அன்பர்கள் நிறைய பேர் எனக்கு வேலை வேண்டாம் அப்படின்னு சொந்த தொழில் இறங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதில் இறங்குறவங்க, சொந்த தொழில் இறங்குறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் ஜாதகம் விடை கொடுக்குதாங்கிறது பார்க்கணும். சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இப்போ இந்த காலகட்டம் இருக்குதான் பார்த்து செய்யணும். இல்லைன்னா கடனை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, ஆறாம் அதிபதி யாரு? சூரியன். அந்த சூரியன் எங்க இருக்கார்? ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப ஆறாம் அதிபதி உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆறாம் அதிபதி விரய ஸ்தானத்தின் அதிபதியை பார்க்குது. அப்புறம் கடனை கொடுப்பதற்கு ரெடியா இருக்கு, எதிர்ப்பை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கு, வம்பு வழக்கை கொடுப்பதற்கு இருக்கு. பட் அதுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். ஒரு சிலருக்கு குரு ராசி அதிபதி பார்க்குறாருல, 10ஆம் இடத்தை பார்க்குறாருல்ல, அப்போ வேலையை மாறலாம், வேலை மாற்றிடலாம். குரு 10ஐ பார்த்தால் 10இல் ஒரு மாற்றம் உண்டு, ஒரு பதவி மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் வெளிநாடு அமைப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சார் நான் வெளிநாட்டுக்கு போகலாமா? கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு வெளியில பிரிந்து இருந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய மீனராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்து என்பது இல்லை. குரு செவ்வாயை பார்க்குது பாருங்க, நிறைய பேர் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் லாபத்தை தந்துடும். இந்த விற்காம நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருப்பீர்கள் பாருங்க, அவங்களுக்கெல்லாம் திடீர்னு வித்துரும். அந்த திடீர் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்ல சம்பவம். ஏன்னா குரு செவ்வாயை பார்க்கிறார், நிலக்காரகனை பார்க்கிறார், குரு மங்கள யோகம் இருக்கு. அப்ப நிலத்தின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதன் 8ல போய் மறைகிறார் 3/10/2025 அன்று. அப்ப 8ல போய் மறைஞ்சு குருவின் பார்வையில பார்க்குது. அப்ப நிறைய பேர்த்துக்கு கணனி சார்ந்த விஷயத்துல, இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, தேடுதல் சார்ந்த விஷயத்தில், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பேட்டன்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இதெல்லாமே அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மீனத்துக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபடுவதும், இந்த புரட்டாசி மாதம் ஒரு தடவை யாவது உங்களுடைய குல தெய்வத்தை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குலதெய்வ வழிபாடு இந்த மீனத்துக்கு, உங்கள் மனசுக்கு, உங்கள் எண்ணத்துக்கு, செயலுக்கு, சிந்தனைக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.